இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினால் பலர் உயிரிழந்த நிலையில் நாயொன்றினால் கிராமம் ஒன்று காப்பாற்றப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. பதுளை மாஸ்பன்ன பகுதியில் வீடொன்றில் வளர்க்கப்பட்ட சூட்டி என்ற பெயர் கொண்ட நாய் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்தமையினால் பலரின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. கடந்த 28ஆம் திகதி பாரிய மழை பெய்து கொண்டிருந்த போது குறித்த நாய் தொடர்ச்சியாக ஊளையிட்டு உரிமையாளரை எச்சரித்துள்ளது. நாயின் செயற்பாட்டினை உணர்ந்த வீட்டின் உரிமையாளர் வெளியில் சென்று பார்த்தபோது மோசமான நிலைமை குறித்து அந்த பகுதி மக்களுக்கு எச்சரித்துள்ளார். உடனடியாக குழந்தைகள் உட்பட அந்த பகுதியில் வசித்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். காலையில் அவர்கள் வாழ்ந்த இடத்தில் பாரிய அனர்த்தம் ஏற்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊவபரணகமவின் மாஸ்பன்ன எனப்படும் பிரதேசத்தில் வசிக்கும் ஓய்வு பெற்ற வனப்பாதுகாப்பு திணைக்கள அதிகாரி TM Tennakoon தான் அனுபவித்த அனுபவத்தை பற்றி தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் முதல் எங்கள் கிராமங்களில் மழை பெய்து வருகிறது. கடந்த மாதம் 27ஆம் திகதி மதியம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்தது. மாலையில் எங்கள் கிராமங்களில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. பின்னர் கிராமத்திற்கு செல்லும் அனைத்து வீதிகளும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாக அறிந்தேன். இரவில் மிகவும் சிரமப்பட்டு நாங்கள் இரவு உணவு சமைத்து சமையலறையில் இருந்து பேசிக் கொண்டிருந்தோம். எங்கள் நாய் சமையலறை கதவை முன்பாதங்களில் மோதி விசித்திரமாக சினுங்கி ஊளையிட்டு கொண்டிருந்தது. முதலில் மழையில் திருடன் வந்திருப்பார் என்று நினைத்தோம். பின்னர் மழையால் ஏற்பட்ட குளிரால் வீட்டிற்குள் வர முயற்சித்திருக்கலாம் என நினைத்தோம். கதவை திறந்தபோது எங்கள் நாய் குரைத்து கொண்டே முன்னோக்கி ஓடுவதை கண்டோம். அதே நேரத்தில் மலையிலிருந்து பெரிய பாறைகள் உருண்டு விழும் சத்தம் கேட்டது. ஒரு நிலச்சரிவு எங்கள் வீட்டை மூடும் என்று நினைத்தேன். காப்பாற்ற வாருங்கள் என கத்திக்கொண்டு வீட்டிற்குள் ஓடினேன். என் மனைவி மற்றும் மனைவியின் தாயையும் அழைத்து கொண்டு ஓட ஆரம்பித்தோம். நிலச்சரிவு வரும் என்று நினைத்து சுமார் 100 தொடக்கம் 200 மீட்டர் ஓடினோம். எங்கள் அலறல் பக்கத்து வீடுகளில் வசிக்கும் 11 பேரின் உயிரை காப்பாற்றியது. எங்கள் கிராமத்தில் உள்ள வீடுகள் நீரில் மூழ்கின. சூட்டியால் நாங்கள் 14 பேரும் காப்பாற்றப்பட்டோம். இல்லையெனில் நாங்கள் மண்ணில் புதைந்திருப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் மண்சரிவு அபாயமுள்ள சுமார் 15,000 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறித்த பகுதிகளில் வசிக்கும் சுமார் 5,000 குடும்பங்கள் ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் மண்சரிவு அபாயம் காணப்படும் பெரும்பாலான பிரதேசங்களில் மக்கள் தொடர்ந்தும் வசித்து வருவதாகவும் அவர்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு மண்சரிவுகள் தொடர்பில் அறிவிக்கப்படும் சம்பவங்கள் கிராம சேவகர் ஊடாக பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு இறுதியாக மாவட்ட செயலாளரை சென்றடையும். அதற்கமையவே குறித்த பிரதேசம் தொடர்பான ஆய்வுகள் முன்னெடுக்கப்படும். எனவே ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு தற்போதைய நிலவரம் குறித்து அறிவிக்கப்படும் வரை மக்கள் அந்த பகுதிகளில் வசிக்காமல் இருப்பதே சிறந்ததாகும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. இதே நேரம் நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை மற்றும் மண்சரிவு அபாயம் காரணமாக மஸ்கெலியா மெரே தோட்ட தொழிற்சாலை பிரிவைச் சேர்ந்த 70 குடும்பங்களைச் சேர்ந்த 311 பேர் வெளியேற்றப்பட்டு நல்லத்தண்ணி தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக நல்லத்தண்ணி போலீசார் தெரிவித்துள்ளனர். இம்மக்கள் நேற்று திங்கட்கிழமை மாலை மரே தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு குறித்த பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சிறுவர்கள், பெரியோர்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர் என பலரும் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை மஸ்கெலியா மரே தொழிற்சாலை பிரிவு தோட்டத்திற்கு அருகிலுள்ள மலையில் காணப்படும் பாரிய கற்பாறையொன்றில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளமையினால் அந்த கற்பாறை சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதாக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நேற்றிரவு முதல் சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருவதுடன் மக்களின் பாதுகாப்பு கருதி இராணுவத்தினரும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் குறித்த பகுதிக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அதிகாரிகள் வரவழைக்கப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இப்போ இருக்குது. நாங்கள் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து மேனேஜ்மெண்ட் எல்லாம் பார்த்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு பார்த்து அறிவிச்சிருக்காங்க. அறிவித்து இப்போ இந்த 2 நாளாக கூடும் இங்கெல்லாம் கூடுதலாக இருக்க எங்களை பாதுகாப்பாக போக சொல்லி நேற்று எங்களை இங்கே கொண்டாந்து தங்க சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம். இப்போ சாப்பாடுலாம் கொடுக்குறாங்களா? சாப்பாடு யார் குடும்பம் கொடுக்குறாங்க?
சாப்பாடு எஸ்டேட் யார் மூலியமாக கொடுக்குறாங்கன்னு தெரியல.
எஸ்டேட் கொடுக்குதா?
எஸ்டேட் கௌரவ மூலியமாக கொண்டாந்து கொடுக்குறாங்க.
சாப்பாடு கொடுக்குறாங்க.
மூலியமாக சாப்பாடு.
என்ன
மலேசியாவில் என்ன பிரச்சனை?
மண் சரிவு வந்திருக்குன்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தேங்க.
ஆ,
ஆனால் அது அவ்வளோ நான் பார்த்த அளவில் கொஞ்சம் வாய்ப்புன்னு சொல்கிறதுக்கு முடியாது.
பாதிப்பு தான்.
ஆண்ட சிஸ்டம் தான்.
அப்போ எல்லாம் இங்கே ஸ்கூலுக்கு வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
ஆ.
மலையகத்தில் ஏற்பட்ட அனர்த்தத்துக்கு கம்பெனிக்காரர்களே பொறுப்பு கூற வேண்டும் என முன்னிலை சோசலிச முன்னணியின் தேசிய அமைப்பாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்தார். முன்னணி சோசலிச கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මේ රටේ ඉන්න කොම්පැනි කාරයෝ ටික. ඇත්තටම මේ තේවතු සමාගම් අයිති කොම්පැනි කාරයෝ තමයි මේ තේවතු වල ඉන්න කම්කරුවන්ව මේ කඳු වල තියාගෙන ගෙවල් දෙන්නේ නැතුව මේ පස්සට වැළලෙන්න අවශ්‍ය කරන ඒ ඉතිහාසමය වගකීම සහිතයි. ඒ කට්ටියට දැන් බාර දීලා තිනවා මේ ආපදාව කළමනාකරණය කරන්න. නියමට කළමනාකරණය කරයි. මේ කමිටුව හැදීම සම්බන්ධයෙන් ජාතික ජනබලවේගය තුල ජනතා විමුක්ති පෙරමුණ තුලත් දැන් ඇවිල්ලා තිනවා විශාල ආందోලනයක්. මේ විවේචනය මේ කමිටුව සම්බන්ධයෙන්. ජනාධිපතිවරයා බොරුවට පාර්ලිමේන්තුවට කටින් ඇවිල්ලා කිව්වා මේ කමිටුවට කරන්නේ සල්ලි එකතු කරන විතරයි වියදම් කරන්නේ නැහැ කියලා. ගැසට් එක බලන්න, ගැසට් එක ඉතාම පැහැදිලිව මුදල් එකතු කිරීම, මුදල් වියදම් කිරීමේ ප්‍රමුඛතා සකස් කිරීම, මුදල් වියදම් කිරීම. මේ ඔක්කොම අයිති. මේක අපි උන්ට අනතුරුව ගොඩනවා. මේක නඩු නිමිත්තකට කාරණයක්.
நாட்டில் இடம்பெற்றுள்ள பாரிய அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்யும் பொறுப்பை கம்பெனிக்காரர்களுக்கே அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. இடம்பெற்றுள்ள இந்த அழிவுக்கு அவர்கள்தான் பொறுப்பு கூற வேண்டிய குழுவாகும்.
நாட்டின் மலைமேடுகள், இயற்கை சூழல், ஆறுகள் என அனைத்தையும் அழித்து தங்களின் லாபத்தை அதிகரித்துக் கொள்ள மேற்கொண்ட நடவடிக்கையாலேயே இன்று சிறிய மழைக்கும் வெள்ளம் ஏற்பட காரணமாகும். மலையக அப்பாவி மக்களை எந்த பாதுகாப்புமின்றி வைத்துக் கொண்டு அவர்களிடம் வேலையெடுப்பது இந்த கம்பெனிக்காரர்களாகும். அனர்த்த முகாமைத்துவத்துக்காக அமைக்கப்பட்ட நிதியத்தை அரசாங்கம் இவர்களுக்கே வழங்குகின்றது. அதேபோன்று அனர்த்தம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் விடுக்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ அறிக்கைகளும் சிங்களம் மற்றும் ஆங்கில மொழிகளில் மாத்திரமே இருக்கின்றன. தமிழ் மொழியில் அறிக்கை விடுவிக்கப்படவில்லை. இந்த அனர்த்தம் காரணமாக அதிகமாக பாதிக்கப்பட்டது தமிழ் மக்கள் இருந்த பிரதேசங்களாகும். என்றாலும் அவர்களுக்கு தகவல் அறிந்து கொள்ள இருக்கும் உரிமையை அரசாங்கம் மீறியிருக்கிறது என்றார். மத்திய வடமேல் மாகாணங்களில் உள்ள கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு உடனடியாக அப்புறப்படுத்த தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த 4 மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாயம் குறித்து சிவப்பு எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை டிசம்பர் 9ஆம் திகதி முதல் டிசம்பர் 19ஆம் திகதி வரை பாதுகாப்பான தற்காலிக மையங்களுக்கு அப்புறப்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. இந்த மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர், தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள், பிரதேச செயலாளர், கிராம உத்தியோகத்தர், இலங்கை போலீஸ் மற்றும் ஏனைய தொடர்புடைய தரப்பினரின் ஒருங்கிணைப்புடன் மேற்கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளாக கண்டி மாவட்டத்தில் ஹத்தரலியத்த, யட்டினுவர, உடுதும்பர, பாதஹேவாஹெட்ட, மெததும்பர, பஸ்பாகே கோரலை, தெல்தோட்ட, பூஜாபிட்டிய, கங்கைகள கோரலை, பன்வில, கங்கவட்ட கோரலை, உடப்பலாத்த, ஹாரிஸ்பத்துவ, குண்டசாலை, மினிப்பே, தொழுவ, தும்பனே, அக்குரணை, உடுனுவர மற்றும் பாததும்பர. கேகாலை மாவட்டத்தில் கேகாலை, கலிகமுவ, மாவனெல்ல, புலத்கொஹுப்பிட்டிய, அரநாயக்க, யட்டியாந்தோட்ட, ரம்புக்கணை, வரக்காப்பொல. குருநாகல் மாவட்டத்தில் மாவத்தகம, மல்லவப்பிட்டிய, ரிதிகம. மாத்தளை மாவட்டத்தில் நாவுல, வில்கமுவ, பல்லேபொல.
அம்பன்கங்க கோரளை, லக்கல, பல்லேகம, உக்குவெல, ரத்தோட்ட, மாத்தளை மற்றும் யட்டவத்த ஆகிய பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதற்கிடையில் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பலத்த மழை தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு இன்று காலை 7:30 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளதுடன் இது நாளை காலை 7:30 மணி வரை 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலை பெற்று வருவதுடன் இதன் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிற்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பலத்த மழையுடன் ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த மழை நிலைமை டிசம்பர் 19ஆம் திகதி வரை நீடிக்கலாம் என அதன் முன்னறிவிப்பு பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். இதே நேரம் எதிர்கால மழை முன்னறிவிப்புகளுக்கு அமைய நாட்டின் பல பிரதான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்கள் தற்போது மேலும் குறைக்கப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அனுராதபுரம் மாவட்டத்தின் நாச்சதுவ மற்றும் ராஜாங்கனை, தெதுரு ஓயா, அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் லுணுகம் வெஹெர மற்றும் வெஹெரகல, அத்துடன் அம்பாறை மாவட்டத்தின் சேனாநாயக்க சமுத்திரம் ஆகியவற்றின் நீர்மட்டத்தை குறைப்பதற்காக தற்போது நீர் திறந்துவிடப்பட்டு வருவதாக அத்திணைக்களத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் LS Suriyabandara தெரிவித்தார். எவ்வாறாயினும் இவ்வாறு விடுவிக்கப்படும் நீரினால் தாழ்நில பகுதிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என சூரியபண்டார குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய முன்னறிவிப்புகளின்படி எதிர்காலத்தில் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் இந்நிலைமைகளை கண்காணிப்பதற்காக நீர்ப்பாசன திணைக்களத்தின் அலுவலகங்கள் 24 மணி நேரமும் திறந்திருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். அதற்கமைய எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் குறித்து தொடர்ந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் எனவும் அவர் கூறினார். மேலும் பருவமழை தற்போது தீவிரமடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளதால் இது குறித்து அவதானமாக இருப்பது முக்கியம் என்றாலும் தற்போதைய நிலவரப்படி இதுவரை எவ்வித ஆபத்தான நிலையும் ஏற்படவில்லை என பொறியியலாளர் LS Suriyabandara மேலும் தெரிவித்தார்.
நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள பேரிடர் நிலைமை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 638ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 9 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி 191 பேர் தொடர்ந்தும் காணாமல் போயுள்ளனர். 5,01,958 குடும்பங்களைச் சேர்ந்த 17,37,330 பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையின்படி அதிகளவான மரணங்களாக 234 மரணங்கள் கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. இதற்கிடையில் நுவரெலியா மாவட்டத்தில் 89 மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் 90 மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் 61 மரணங்களும், கேகாலை மாவட்டத்தில் 32 மரணங்களும், புத்தளத்தில் 37 மரணங்களும் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் 28 மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் 20,373 குடும்பங்களைச் சேர்ந்த 63,628 பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியுள்ளதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 5,354 வீடுகள் முழுமையாக அழிவடைந்துள்ளதுடன் 81,621 வீடுகளுக்கு பகுதியளவில் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன.